மைக் டைசனை யாருமே தோக்கடிக்க முடியாத மாதிரி இருந்த டைமில் Mike Tyson Buster Douglas fight பண்ணாங்க. பஸ்டர் டக்ளஸ் அவரோட அம்மா கிட்ட மைக் டைசனை கண்டிப்பாக தோக்கடிப்பேன்னு சத்தியம் பண்ணியிருக்காரு. ஆனால் ஃபைட்க்கு கொஞ்ச நாள் முன்னாடி டக்ளஸோட அம்மா இறந்துட்டாங்க. Mike Tyson Buster Douglas fight பண்ணப்போ ரவுண்ட் எயிட்டில் மைக் டைசன் ஒரு அப்பர் கட் போட்டு டக்ளஸை ட்ராப் பண்ணிடுவார். ரெஃபரி கவுண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடுவார். டக்ளஸ் எப்படியோ ரெஃபரியோட டென் கவுண்ட் முன்னாடி எந்திரிச்சிருவார். அந்த ரவுண்டோட டைம் முடிஞ்சனால பெல் ரிங் ஆகி டக்ளஸ் எப்படியோ அந்த ரவுண்டை சர்வைவ் ஆயிடுவார். டைசன் ப்ரைமில் இருந்தார் அந்த டைமில். அதனால் அடுத்த ரவுண்ட் டைசன் டக்ளஸ் கண்டிப்பாக ஃபினிஷ் பண்ணிடுவார்னு தான் ஃபேன்ஸ்க்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. ஆனால் டக்ளஸ் இதுக்கப்புறம் ஃபைட்டில் செம கம்பேக் கொடுப்பாரு. ரவுண்ட் டென்னில் டக்ளஸ் மைக் டைசனை ட்ராப் பண்ணிடுவார். ரெஃபரியும் டென் கவுண்ட் பண்ணிடுவார். பஸ்டர் டக்ளஸ் ஃபைட்டை வின்னும் பண்ணிடுவார். மைக் டைசன் தோத்தது பாக்ஸிங் ஹிஸ்ட்ரியிலேயே ஒரு பிக்கஸ்ட் அப்செட். டக்ளஸ் அவர் அம்மாவுக்கு செஞ்ச ப்ராமிஸை காப்பாற்றிட்டாரு. இதுக்கப்புறம் மைக் டைசன் ஒரு ஷோவில் டக்ளஸை எயித் ரவுண்டில் ட்ராப் பண்ணப்போ ரெஃபரி ரொம்ப ஸ்லோவாக கவுண்ட் பண்ணார். தேர்ட்டீன் செகண்ட்ஸ் பக்கம் ஆயிடுச்சுன்னு ஒரு ரீசனும் சொல்லியிருந்தாரு. மைக் டைசன் பயங்கரமான ஒரு பாக்ஸராக இருக்கலாம், ஆனால் அந்த நாளில் பஸ்டர் டக்ளஸ் டைசனை தோக்கடிச்சது தான் பியூட்டி ஆஃப் காம்பேட் ஸ்போர்ட்ஸ்.